السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كلوا واشربوا ولا تسرفوا، إلى آية آخر. وقال نبينا صلى الله عليه وسلم: المحتد بيت الداء الحمية روس الدواء، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதமான ஜும்மாவினுடைய நன்னாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எல்லா நற்பாக்கியங்களையும் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சென்ற வாதம் நோய் ஏற்படுவதற்கு நம்முடைய சில காரணங்கள் அது காரணமாக அமைந்து விடுகின்றது என்று ஒரு மூன்று விஷயங்கள் ஒன்றை நாம் பார்த்தோம். நம்முடைய செயல்பாடுகளின் காரணமாக நம்முடைய உடலிலே பல்வேறுபட்ட ஆபத்துக்கள் நேருவதற்கு நம்முடைய செயல்கள் காரணமாக இருக்கின்றது. அதிலே இரண்டாவதாக அல் குர்ஆன் ஷரீஃபும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லக்கூடிய வழிமுறை, அளவு மீறி சாப்பிடுவது.
இது நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறும் பொழுது அது நம்முடைய ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடியதாக இருக்கின்றது, நோயை நம்முடைய உடலிலே கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அல் குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லும் பொழுது, குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், வலா துஸ்ரிஃபு, நீங்கள் வரம்பு மீறி விடாதீர்கள். சாப்பிடுவதில் கூட ஒரு லிமிட், ஒரு அளவோடு தான் சாப்பிட வேண்டும். அந்த அளவை நீங்கள் மீறி சாப்பிடும் பொழுது அது ஒரு உங்களுடைய உடலுக்கு பெரிய ஆபத்தையும் மிகப்பெரிய நோய் போன்ற தாக்கத்தையும் ஏற்படி ஏற்படுத்துகின்றது என்று அல் குர்ஆன் ஷரீஃப் அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறைகள் நமக்கு வழிகாட்டுகின்றது. இன்னைக்கு மருத்துவர்களை நாம் ஏதாவது ஒரு விஷயத்திற்காக வேண்டி அணுகும் பொழுது அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய யோசனை, சாப்பிடுங்கள், ஆனால் அளவோடு சாப்பிடுங்கள். மருத்துவர்கள் சொல்லக்கூடிய வழிமுறை இது, சாப்பிடுங்கள் ஆனால் அளவோடு சாப்பிடுங்கள். தமிழில் கூட ஒரு பழமொழி சொல்வார்கள், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அருமையானவர்களே, இது எல்லா விஷயங்களிலும் பொருந்தும். குறிப்பாக நம்முடைய உணவு போன்ற விஷயங்களிலும் இது பொருந்தும். பெரியோர்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் மஹத்தத்து பைத்து தாஇ, உங்களுடைய குடல் தான் ஒட்டுமொத்த நோயினுடைய வீடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நம்முடைய வயிறு தான் நோய் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்குகின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல் ஹமியத்து ரஸுத் தவாஇ, அந்த நோயினுடைய உச்சகட்ட மருந்து பத்தியம் இருப்பது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதைத்தான் இன்றைய மருத்துவர்கள், நீங்கள் சாப்பிடுங்கள், ஆனால் அளவோடு சாப்பிடுங்கள், எல்லை மீறி நீங்கள் சென்று விடாதீர்கள், அது மிகப்பெரிய ஆபத்தை உங்களுடைய உடலுக்கு ஏற்படுத்திவிடும் என்ற அடிப்படையில் தான், நபிகளாருடைய வார்த்தையினுடைய அடிப்படையில் தான் இன்றைய மருத்துவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகளாக இருந்து கொண்டு இருக்கின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய வசி பசி போனதற்கு பிறகு, பசி அடங்கியதற்கு பிறகு நீங்கள் சாப்பிடுவது இருக்குகின்றதே, அது உங்களுக்கு விஷம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வரலாறுகள் நாம் எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டு முடித்துவிட்டு ஒரு தடவை கூட ஏப்பம் விட்டதில்லை என்று ஹதீசுகளில் பதிவு வந்து இருக்கின்றது. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சாப்பிடக்கூடிய அந்த பழக்கம் எவ்வாறு இருந்தது என்று நாம் ஹதீஸ்களிலே பார்க்க முடியுது. அரை வயிறு சாப்பிடுவார்கள், கால் வயிறு தண்ணீர் பருகுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாக்கி இருக்கக்கூடிய கால் பகுதியை காலியாக விட்டு விடுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாட்களில் கடைபிடித்த செயல்பாடுகள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூச்சு முட்ட சாப்பிட்டதாக வரலாறுகளில் பதிவு கிடையாது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இன்று நம்முடைய சூழல்கள் எவ்வாறு இருக்கின்றது? சந்தர்ப்பம் கிடைத்தால் ஒரு கட்டு கட்டுகின்றோம், அது பின்னால் மிகப்பெரிய ஆபத்தை, மிகப்பெரிய பாதிப்பை நம்முடைய உடலுக்கே அது கொண்டு வந்து சேர்க்குகின்றது என்பதை நாம் புரிந்து பார்க்க வேண்டும். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சூமு தஸ்ஸிஹு, நீங்கள் நோன்பு வையுங்கள், ஆரோக்கியமாக நீங்கள் இருப்பீர்கள். அருமையானவர்களே, இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாதம் நோன்பு வர இருக்கின்றது. அது இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால் நோன்பு ஸ்டார்ட் ஆகிவிடும். பெருமானாருடைய வார்த்தை இங்கே சூமு தஸ்ஸிஹு, நீங்கள் நோன்பு வையுங்கள், ஆரோக்கியம் பெறுவீர்கள். இப்போ நோன்பு என்பது காலையில் சஹர்ல சாப்பிட்றோம். சஹருக்கு பிறகு அந்த நேரம் முடிந்ததிலிருந்து இஃப்தாருக்கு பிறகுதான், இஃப்தாருடைய நேரம் வந்ததுக்கு பிறகுதான் நான் சாப்பிட ஆரம்பிக்கின்றோம். அவ அவ்வளவு நேரம் நாம் எதையும் சாப்பிடாமல் பருகாமல் நாம் ஒரு பத்தியத்தில் இருக்கின்றோம். அது அல்லாஹுடைய பார்வையில் நம்முடைய உடலை ஃபில்டர் பண்ணக்கூடிய, சுத்தம் பண்ணக்கூடிய வேலையை அது செய்கின்றது. அருமையானவர்களே, நம்முடைய புழக்க பாஷையிலே சொல்லும் பொழுது பத்தியம் இருக்குகின்றோம் என்றுதான் நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் சொன்ன ஒவ்வொரு செய்திகளும் இந்த மனித சமூகனுடைய உடலுக்கும் உள்ளத்திற்கும் அது ஆரோக்கியத்தை ஏற்படுத்துகின்றது. ஒருபோதும் அது கேடை கேடை எந்த விதமான அழிவையும் ஏற்படுத்த முடியாது என்பதை நாம் வட்டுருக்கமாக இந்த ஹதீஸ்களின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. எனவே சாப்பாட்டினுடைய விஷயங்களில் நாம் அளவோடு சாப்பிடும் பொழுது கண்ட கண்ட நோய்கள் நம்மை தொடாது, ஆரோக்கியமாக வாழலாம் என்று குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு வழிமுறைகளை, நம்முடைய உடல்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்குண்டான வழிமுறைகளை சொல்லி சொல்லி காட்டுகின்றது. அடுத்து நம்முடைய உடல் ஆரோக்கியம் கெட்டுப்போய் உடல் நலம் குன்றி போவதற்கு காரணமாக குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய வழிமுறைகள் அதிக நேரம் தூங்காமல் இருப்பது.
அதிக நேரம் தூங்காமல் இருப்பதும் நம்முடைய உடலில் நோய் ஏற்பது ஏற்படுவதற்கும் நம்முடைய உடலில் ஆபத்துக்கள் ஏற்படுவதற்கும் காரணமாக இருக்குகின்றது என்று குர்ஆனும் ஹதீஸினுடைய பார்வையில் நமக்கு தெல்ல தெளிவாக குறிப்பிடப்பட்டு இருக்கின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இரவு நேரங்களில் தூங்குறதே கிடையாது. அது இன்னைக்கு மொபைல் ஃபோன் வேற வந்துருச்சுங்களா, அதை வைத்து கொண்டு கடை வீதிகளில் உட்காந்து நாலு பேர் அஞ்சு பேர் ஒன்றாக கூடிக்கொண்டு நேரங்களை கழிக்கக்கூடிய சூழல்களை பார்க்க முடிகிறது. இரவு தூங்குறதே குறைவு. அருமையானவர்களே, பேசாம குறுக்கா வேலையை கூட உங்களுக்கு கொடுத்துடலாம் போலாம். இன்னைக்கு நைட் நேரங்களில் குறுக்கா கூட வர்றது கிடையாது, திருடையும் கூட இன்னைக்கு நைட்டு வர்றது கிடையாது. பாருங்க, நம்முடைய ஊர்ல ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பகல் நேரங்களில் தான் பைக்கு காணாம போயிருக்கு, பகல் நேரங்களில் தான் சைக்கிள்லாம் காணாம போயிருக்கு. அருமையான பெரியோர்களே, ஆக திருடர்கள் கூட இரவு நேரத்தில் எல்லாரும் முழிச்சிருக்கிறாங்க, அந்த நேரத்தில் போகக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சு வச்சுட்டு இன்னைக்கு பகல்ல இன்னைக்கு எல்லாரும் தூங்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சு விட்டு பகல்ல திருட ஆரம்பிச்சிட்டாங்க. அருமையானவர்களே, இஸ்லாத்தின் பார்வையில் இது மிகப்பெரிய ஆபத்தையும் கேடையும் உடலுக்கு அது ஏற்படுத்துகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் ஃபோன் வந்து ஆஃப், அதான் ஆஃப் ஆனா தான் சார்ஜ் குறைஞ்சா தான் தூங்குறாங்க. இன்னைக்கு சில ஆட்கள் ரொம்ப விவரமாக ரெண்டு ஃபோன் வச்சிருக்கிறாங்க. இன்னும் சில ஆட்கள் ரொம்ப விவரமாக இந்த பவர் பேங்கிங் அப்படின்னு சொல்லி ஒரு அதை யூஸ் பண்ணிட்டு விடிய விடிய என்ன செய்கிறாங்க, மொபைலை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நம்ம பார்க்க முடிகின்றது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க பாருங்க, விடிய விடிய உட்காந்து வேலை பார்ப்பாங்க. அருமையானவர்களே, இப்படி விழித்தாலும் சரி, மார்க்கத்தினுடைய காரியங்களில் விடிய விடிய இபாதத்து செய்வதையும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்து இருக்கின்றார்கள். இபாதத்து செய்வது வீணான காரியங்களில் ஈடுபடவல்ல, விடிய விடிய இபாதத்து செய்வதையும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்திருக்கின்றார்கள். எவ்வளவு நேரங்கள் இரவில் முழிக்குகிறோம், அந்த இரவிலே முழிக்கக்கூடிய அந்த விழிப்பிற்கு பகரமாக பகலில் நீங்க ஒரு நாள் ஃபுல்லா தூங்கினாலும் இரவில் தூங்கியதை போன்று உண்டான முழுமையான அந்த ஆரோக்கியம் கிடைக்காது. குர்ஆனிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லும் பொழுது வஜஅல்னல் லைல லிபாசா, இரவை ஓய்வுக்காக வேண்டி நாம் ஆக்கியிருக்கின்றோம். இரவு என்பது நம்முடைய ஓய்வுக்காக வேண்டித்தான். அந்த ஓய்வை நாம் எடுத்தால் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். வஜஅல்னா பகலை நாம் உழைப்புக்காக வேண்டி நாம் ஆக்கி இருக்கின்றோம். அருமையானவர்களே, பகல் நம்முடைய வேலைகளை உழைப்பதற்காக வேண்டி அல்லாஹ் பகல் காலங்களை நமக்கு தந்து இருக்கின்றான். இரவு காலங்களை நம்முடைய ஓய்வுக்காக வேண்டி, அந்த பகலிலே வேலைகளை செய்வதற்காக வேண்டி கொஞ்சம் ஓய்வை எடுத்தால் உடல் ஆரோக்கியம் பெற்று புத்துணர்ச்சி அடையும். எனவே பகல் காலங்களில் வேலை செய்வதற்காக வேண்டி உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். எனவே இரவே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஓய்வுக்காக வேண்டி நான் அமைத்திருக்கின்றேன் என்று குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகின்றார். அருமையானவர்களே, இன்னைக்கு இரவு முழுக்க விழிக்குகின்றார்கள், பகலிலே தூங்குகின்றார்கள். இதற்கு ஒரு ஆய்வை எடுத்து சொல்லக்கூடிய நேரத்திலே இப்படி யார் இரவிலே முழித்திருந்து பகலிலே தூங்குகின்றார்களோ அவருடைய உடலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்றது, இயற்கைக்கு மாற்றமான மாற்றங்கள் நிறைய ஏற்படுகின்றது என்று ஆய்விலே இன்று கண்டுபிடித்து சொல்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடியவங்க அவங்கள வச்சு என்ன செஞ்சாங்க, ஒரு ஆய்வு எடுத்து பார்த்தாங்க. அருமையானவர்களே, ஐடி கம்பெனியிலே வேலை பார்க்கக்கூடியவர்கள் விடிய விடிய உட்கார்ந்து அந்த வேலைகளை பார்க்குகின்றார்கள். லட்சக்கணக்கில் அவர்களுக்கு வருமானங்கள் வந்து சேருகின்றது. இந்த லட்சக்கணக்கில் சேமித்த இந்த செல்வங்களை எல்லாம் வயது முதிர்ச்சி அடையும் பொழுது ஆஸ்பத்திரியில் போய் லட்சக்கணக்கில் டாக்டருக்கு செலுத்த வேண்டிய சூழ்நிலைக்குத்தான் தள்ளப்படுகின்றார்கள் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐடியில் வேலை பார்க்கக்கூடியவர்களுடைய நிலவரங்களை ஆய்வு செய்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சிந்திக்கக்கூடிய திறனை அவர்களுடைய திறன் குறைந்து வருகின்றது என்ற ஆய்வும் சொல்லுகின்றது. அதே போன்று ஐடியிலே இரவு நேரங்களை விழிக்கக்கூடியவர்கள் அதிகமான குழப்பத்திலே அவர்கள் இருக்குகின்றார்கள் என்ற ஆய்வையும் கண்டுபிடித்து இன்று சொல்கின்றார்கள். சில தகவல்கள் தற்கொலைக்கு கூட இது போன்ற செயல்பாடுகள் தூண்டிவிடுகின்றது என்ற ஆய்வையும் இன்னைக்கு கண்டுபிடித்து சொல்கின்றார்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, எனவே இரவு நேரத்திலே விழிப்பதை நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் வன்மையாக கண்டிக்குகின்றது. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தடுத்திருக்கின்றார்கள் என்று நாம் ஹதீஸ்களிலே பார்க்க முடிகின்றது. ஒரு சஹாபி, இரவு முழுவதும் நான் தூங்க மாட்டேன், நான் எனி நேரமும் இபாதத்து செய்து கொண்டே இருப்பேன் என்று சத்தியம் எடுக்குகிறார். அதே போன்று பகல் காலங்களிலே நான் நோன்பு வைத்துக் கொண்டே இருப்பேன், நான் எதனையும் சாப்பிட மாட்டேன் என்பதாக சொல்லி அவர் சபதம் எடுக்குகிறார்.
இது வந்து நோன்பில் மட்டுமல்ல, ரமலானுடைய மாதத்தில் மட்டுமல்ல, எல்லா காலங்களிலும் பகல் முழுக்க நான் நோன்பு வைப்பேன், எதையும் சாப்பிட மாட்டேன். இரவு முழுக்க நான் நின்று அல்லாஹுவை வணங்கிக் கொண்டே இருப்பேன், நான் இரவிலே நான் தூங்க மாட்டேன் என்பதாக சொல்லி அவர் சபதம் எடுக்குகிறார். இந்த செய்தி பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செல்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அழைத்து, அலம் நுக்பிர், நான் இன்ன இன்ன செய்தியெல்லாம் உங்களிடமிருந்து கேள்விப்பட்டேனே, பகல்ல நான் வந்து எதையும் சாப்பிட மாட்டேன், நோன்பு வச்சுக்கிட்டே இருப்பேன், இரவு காலங்களில் நான் தூங்க மாட்டேன், நான் இபாதத்திலே இருப்பேன் என்பதாக சொல்லி நீங்கள் சொன்னதாக நான் கேள்விப்பட்டேனே, அது உண்மையா என்று அந்த சஹாபியிடத்திலே பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேட்கும் பொழுது, ஆம் யா ரசூலல்லாஹ், எனக்கு ஆரோக்கியம் இருக்குகின்றது, எனவே நான் இந்த முடிவை எடுத்திருக்கிறேன், என்னிடத்திலே உடல் வலிமை இருக்குகின்றது, ஆரோக்கியம் இருக்குகின்றது, எனவே நான் இதை செய்வதாக நான் உறுதி எடுத்துக்கிறேன் சொல்லக்கூடிய நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரவின் மூன்று பகுதியில் இரண்டு பகுதி நீ தூங்கு. அந்த சஹாபிக்கு அற்புதமான வழிகாட்டதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தார்கள். இரவில் மூன்று பகுதியில் இரண்டு பகுதி நீ தூங்கு, தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழுந்து நீ தொழு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹாபி இடத்தில் சொன்னார்கள். அப்படித்தான் நான் செய்கின்றேன். இரவிலே மூன்றில் இரண்டு பகுதியில் நான் தூங்குகின்றேன், தஹஜ்ஜத்துக்கு எழுந்து நான் தொழுகின்றேன். இதே போன்று நீ இபாதத்தில் ஈடுபட நீ ஆசைப்படுகின்றாய், எனவே தஹஜ்ஜத்துக்கு எழுந்திரு. இரவில் இரண்டு நேரம் இரண்டு பகுதியை நீ தூங்குவதற்கு உன்னுடைய உடலுடைய ஆரோக்கியத்திற்காக நீ அதை ஏற்படுத்திக் கொள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதை போன்றுதான் நான் செய்கின்றேன், இதை போன்று நீ செய், உடனுடைய உடலும் ஆரோக்கியம் அடையும், நீ அல்லாஹ்வுடைய அன்பையும் பெறுவாய் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்தார்கள். பகல் முழுக்க, வாழ்நாள் முழுக்க பகலில் நீ நோன்பு வைத்து எதையும் நான் சாப்பிட மாட்டேன் என்று முடிவு இருக்குகின்றதே, அது தவறு. ஒரு நாள் நோன்பு வை, ஒரு நாள் நீ நோன்பை விட்டுவிடு. இது தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நோன்பினுடைய வழிமுறை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹபா சஹாபி இடத்திலே சொன்னதாக நாம் வரலாற்று செய்திகளை பார்க்க முடிகின்றது. ஆக இபாதத்தில் கூட இரவு நேரங்களில் முழித்திருந்து இபாதத்து செய்வதை நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் வன்மையாக கண்டித்து இருக்கின்றது. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் கண்டித்து இருக்கின்றார்கள். அதற்கு மாற்றமான அழகான வழிமுறைகளை இந்த உம்மத்திற்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள் பெரியோர்களே, சகோதரர்கள். ஆக ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமானது.
இரவிலே தேவையில்லாமல் விழிக்க கூடாது என்று நம்முடைய மார்க்கம் சொல்லித் தருகின்றது. அருமையானவர்களே, இன்னைக்கு இரவுல முழிக்கிறது சொர்க்கமா தெரியும். நைட்டில் நாலு பேர் பத்து பேருக்குள்ள உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்குது இருக்குதே, அது ரொம்ப இனிமையா தெரியும், சொர்க்கமாக தெரியும். பின்னால் காலங்கள் வயதாக வயதாக அது மிகப்பெரிய பாதிப்பை, ஆரோக்கிய கேட்டை ஏற்படுத்தும் பொழுதுதான், ஆகா நாம் இவ்வளவு காலங்கள் கழித்தது அது வீணானது, நம்முடைய உடலை நாமே கெடுத்து கொண்டோம் என்று யோசனை அப்பொழுது வந்து எந்த விதமான பிரயோஜனம் இல்லை பெரியோர்களே, சகோதரர்களே. ஆக இன்று இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய இரவு நேரங்களை வீணாக்கி தேவையில்லாத காரியங்களில் விழித்திருந்து நேர காலங்களை வீணடித்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்களை பார்க்க முடிகின்றது. அருமையானவர்களே, இன்று பார்த்தா பத்து வயசு பிள்ளை இந்த சோடா பொட்டி கண்ணாடி இருக்கு பாருங்க, அதை போட்டுக்கிட்டு அலையிறான். பத்து வயசுலயே நல்ல பெருசா லென்ஸ் வச்சு சோடா பொட்டி கண்ணாடி போட்டு இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகள் அதை அணிந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள். இது எல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கக்கூடிய நேரத்திலே எல்லாம் மொபைலை பயன்படுத்துவது, சமூக வலைதளங்களை விடிய விடிய உட்கார்ந்து பார்ப்பது. அருமையானவர்களே, இன்று சில மாநிலங்களிலே போதை மறுவாழ்வு மையம் என்று இருப்பதை போன்று டிஜிட்டல் மறுவாழ்வு மையம் என்பதாக சொல்லி இன்று ஏற்படுத்தி அதற்குண்டான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி சீர்திருத்த சேவைகளை செய்யக்கூடிய சூழல்களை எல்லாம் பார்க்க முடிகின்றது. இன்னைக்கு மொபைல் எல்லாம் நல்ல விஷயம் தானே இருக்க ஜெருத்து, இதை ஏன் பார்க்கக்கூடாதுன்னு சொல்றீங்க? அருமையானவர்களே, இன்னைக்கு நிறைய கிதாபுகள், ஹதீஸுகள் அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் கையில் இருக்கக்கூடிய மொபைலில் இருக்குகின்றது. ஆனால் நல்ல விஷயங்களை பார்க்கக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்கு? அல்லாவை அஞ்சுபவர் யார் என்று ஒரு டைட்டில் போனால் ஒரு தள்ளு தள்ளி விட்டு போயிடுறது. அடுத்து சைத்தானுடைய வழிகளை தான் விடிய விடிய உட்காந்து பார்க்கிறது. அருமையானவர்களே, இதுதான் நிதர்சனமாக நடைபெறக்கூடிய நிகழ்வு. அருமையானவர்களே, இந்தியாவில் வந்து இன்னைக்கு நூத்துக்கு அறுபது பெர்சன்ட் மக்கள் வாட்ஸ்அப்பை எதற்கு பயன்படுத்துகின்றோம் என்று தெரியாமல் பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். ஃபேஸ்புக்கை, ட்விட்டரை, இன்ஸ்டாகிராம் போன்ற சாதனங்களை எதற்கு பயன்படுத்துகின்றோம் என்று தெரியாமலேயே பயன்படுத்தக்கூடியவர்கள் நூத்துக்கு அறுபது பெர்சன்ட் மக்கள் என்று இன்றைய ஆய்வுகள் சொல்லித் தருகின்றது. ஒரு இந்த நிலைமைதான் மனிதனுடைய ஆரோக்கியத்தையும் மன நிம்மதிக்கும் மிகப்பெரிய ஆபத்தாக இருக்குகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் ஷரீஃபில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லும் பொழுது, இன்ன ஸமஅ வல் ஃபஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான மஸ்ஊதா.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், ஒவ்வொரு செவியும் நாம் கேட்கக்கூடிய ஒவ்வொரு அந்த செவியிலே கேட்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும், வஸ்ஸமஅ வல் பஸர, நாம் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பார்வைகளும், வல் ஃபுஆத, கல்வியில் என்ன நினைக்குகின்றோமோ எல்லாமே குல்லு உலாய்க்க கானு மஸ்ஊதா, அனைத்தையும் இன்ஷா அல்லாஹ் மறுமையில் விசாரிக்கப்படும் என்று அல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிட்டு தருகின்றார். அருமையானவர்களே, இந்தியாவில் ஒரு நிறுவனம் ஆய்வு செய்து ஒரு செய்தியை பதிவு செய்திருக்கின்றது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாளும் நாலு மணி நேரம் முப்பத்தி ஒன்பது நிமிடத்தை சமூக வலைதளங்களில் எந்த காரணம் இல்லாமல் பயன்படுத்துகிறார்கள் என்று இந்தியாவினுடைய ஒரு நிறுவனம் கண்டுபிடித்து ஆய்வு செய்து இந்த செய்தியை சொல்கின்றது. கண்டதையெல்லாம் பார்ப்பது, கண்டதையெல்லாம் ஷேரிங், மற்றவர்களுக்கு பகிர்வது, நம்ம பார்த்தது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அனுப்புறது, கண்டதையெல்லாம் ஒரு செய்தி வந்துருச்சா அதை உடனே அனுப்பி வைக்கிறது. அருமையானவர்களே, ஹதீஸ் போன்ற அல்லாஹுடைய அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் வரும் பொழுது அதை பார்ப்பது குறைவு. அதை பார்க்கக்கூடியவர்களுடைய மனோநிலைகள் இன்னைக்கு வேற கண்ணோட்டத்தில் போய்கிட்டு இருக்குது. பெற்றோர்கள் குழந்தைகளிடத்துல இன்னைக்கு செல்போனை கொடுத்துட்றாங்க. நம்முடைய வேலைகள் எந்த சிரமமும் இல்லாமல் நடந்தா போதும் அப்படின்னு சொல்லி செல்போனை கொடுத்துட்றாங்க. இன்னைக்கு அந்த குழந்தைகள் அந்த செல்போனில் கண்ட கண்ட காட்சிகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அருமையான பெரியோர்களே, ஏழு வயசு எட்டு வயசு இருக்கக்கூடிய பிள்ளையினுடைய மூளை இருபத்தைந்து வயதை அடைந்திருக்கக்கூடிய மூளைகளை போன்று இருக்குகின்றது. நாம நினைப்போம், இருபத்தஞ்சு வயசுனா என் புள்ள நல்ல மெச்சூரிட்டியாக தானே இருக்குது, நல்ல அறிவு திறனை தானே பெற்றிருக்கு அப்படின்னு நினைப்போம். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இது எவ்வளோ பெரிய ஆபத்து என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எட்டு வயதில் அந்த செல்போனை பார்க்கக்கூடிய ஒரு பிள்ளை ஒரு ஆபாசமான ஒரு காட்சியை பார்த்தால், ஆபாசமான ஒரு காட்சியை பார்த்தால் அந்த குழந்தையினுடைய மனோநிலைமை எவ்வாறு வளரும், எவ்வாறு செல்லும் என்பதை பெற்றோர்கள் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு நம்ம சமையல் பண்ண முடியல, நம்முடைய வேலைகளை நம்ம பார்க்க முடியல, செல்போனை கொடுத்துட்டு அவன் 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 அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், நாம நம்ம வேலைகளை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி பிள்ளைகளிடத்தில் நான் மொபைலை கொடுத்து விட்டு ஒதுங்கி விடுவது இருக்குகின்றதே, அது மிகப்பெரிய பின் விளைவுகளை நம்முடைய பிள்ளைகள் சீரழிவதற்கு மிகப்பெரிய காரணமாக இருக்குகின்றது என்பதை நாம் ஆழ்ந்து சிந்திக்க பார்க்க வேண்டும் பெரியோர்களே, சகோதரர்களே. ஆக சமூக வலைதளங்களை நாம் பயன்படுத்துவதில் மிகப்பெரிய கவனம் நம்முடைய உள்ளத்திலே கையாளப்படக்கூடிய சூழலில் வர வேண்டும். குர்ஆனிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லும் பொழுது, லா யுகாதிரு சகீரத்தும் வலா கபீரத்துன் இல்லா அஹ்சாஹா, நாளை மறுமையிலே மனிதன் புலம்புவானா. இதெல்லாம் சின்ன விஷயம் தானே, இது பெரிய விஷயம் இல்லையே, இதுக்கெல்லாமா நாளை கியாமத்து நாளிலே இதையெல்லாமா அல்லாஹ் பதிவு செய்வான், இதற்காக வேண்டி எல்லாமா அல்லாஹ் விசாரணை செய்வான் என்று நாம் இன்று நினைத்திருக்கக்கூடிய சின்ன விஷயம் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறிய பெரிய அனைத்து விஷயங்களும் மலக்குகளால் பதிவு செய்யப்படுகின்றது. நாளை மறுமையிலே அது அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்பட்டு அந்த விஷயங்கள் விசாரிக்கப்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியோர்களே, சகோதரர்களே. ஆக இப்படி நம்முடைய ஆரோக்கியத்தை நாமே அளிக்கக்கூடிய செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். வல்ல அல்லாஹ் அவனுடைய வேதத்தின் அடிப்படையில் என்ன தீர்வுகள் எப்படி நடக்க வேண்டும் என்பதாக நமக்கு வழிமுறைகளை சொல்லி தந்திருக்கின்றதோ அதன் வழிமுறைகள் நாம் செயல்படும் பொழுது அது நம்முடைய உடலுக்கும் சுகம், நம்முடைய வாழ்க்கைக்கும் அது சுகம், அது அல்லாஹுடைய பொருத்தத்தையும் பெற்றுத்தரும். குர்ஆன் ஹதீஸ் எந்த வழிமுறைகள் நமக்கு சொல்லித் தருகின்றதோ அந்த வழிகளின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கைகளை அமைத்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நோய்கள் இல்லாமல் நிம்மதியான முறையில் சுகத்தோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்து.